Hey friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Good morning all of you, hope you all fine. எல்லாருக்கும் என் இனிய தீபாவளி,
ஐயோ, போன வாரம் பண்ண வியாபாரத்தை சொல்றமே.
எல்லாருக்கும் என் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். புது வருஷத்தோட முதல் நாள் இன்னைக்கு, புதிய தொடக்கம், புதியதொரு ஆரம்பம். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைச்சு எல்லாரும் நல்லா வாழ்றதுக்கு நான் அந்த தெய்வத்தை வேண்டிக்கிறேன். Once again wish you happy new year to all. Kalyani, இந்த யானை எல்லாம் வருது இல்லைங்களா?
வருவார். நந்தி எல்லாம் பெருசாக இருக்கும் அவருக்கு. இப்படி அவர் எந்நேரத்துக்கு வர்றாரு, எந்நேரத்துக்கு அவர் போகிறாருன்னா சொல்ல முடியாது.
நந்தினா
அவர் அதில் போய் இப்படி வருவார். இப்படி வந்து இந்த தடத்தில் வந்து இப்படி மேலே போவார்.
ஈவினிங் வருங்க. நின்னுங்களா? சரிங்க மேடம், ஓகே. ஆமாங்க சாமி. What சக்திங்க. குச்சின்னு நினைச்சிக்கிச்சு. ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து வருஷத்தோட முதல் நாள் இல்லையா? பொதுவாக எல்லாரும் நியூ இயர் அன்னைக்கு ரெசல்யூஷன் எடுப்பாங்க. ஆனால் இது வந்து ரெசல்யூஷன் மாதிரி இல்லை, ஒரு நல்லது ஒரு தொடக்கமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு vlogs பண்ணலான் இருக்கேன். இதுக்கு ஒரு தனி பிளேலிஸ்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி என்னோட லைஃப் அண்ட் ட்ராவல் இதெல்லாம் எப்படி போகுது அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோவாக அது இருக்கட்டும்னு சொல்லிட்டு vlogs பண்ணலான் இருக்கேன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே எப்படி இருக்க போகுது, நான் என்னென்னலாம் பண்ண போகிறேன், என்னென்னலாம் செய்ய போகிறேன் அப்படின்றத வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக காட்டியிருப்பேன். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். 2025 ஜனவரி 1 வருஷத்தோட முதல் நாள் இன்னைக்கு. இன்னைக்கு முதல் நாள் நல்லது ஒரு தொடக்கமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் பேரூரில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரர் கோவிலுக்கு தான் நான் கிளம்பிட்டேன். இந்த வீடியோ ஃபுல்லாக அங்கங்கே என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வரேன். அப்படியே கண்டினியூஸாக பார்த்துட்டே வாங்க. இப்போ பார்க்குறீங்க இல்லையா, அந்த குளத்துக்கு பேர் வந்து பேரூர் செங்குளம்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நான் ஏன் அந்த வீடியோ ஸ்லோமோ பண்ணேன்னா, இங்கேருந்து பார்த்தா மருதமலை தெரியும், ஆனால் பனிமூட்டமாக இருக்கிறதுனால தெரியல. இப்போ நீங்கள் ஒரு மலை பார்க்குறீங்க இல்லையா, அதுதான் வந்து யானைமலை. இங்கே வந்து ஒரு சிவன் கோவில் இருக்குது, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு டைம் கிடச்சிருந்தா நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. அப்படி இப்படின்னு ஒரு வழியாக நம்ம பேரூர் கோவிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த கோவிலை பற்றி நான் சொல்லியே ஆகணும். அந்த காலத்தில் கோவன்ற மன்னன் வந்து கோயம்புத்தூர் ஆண்டாரு. அவர் வந்து பேரூர் தான் வந்து சென்ட்ரல் சிட்டியாக வச்சு ஆண்டதுனால இந்த கோயில் பெரிய கோயிலாக எழுப்பியிருக்காங்க. இந்த கோயிலுக்குள்ள வந்து சிற்ப வேலைப்பாடுகள்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். கோயம்புத்தூருக்கு கோயம்புத்தூர்னு பேர் காரணம் வர்றதுக்கு காரணமே இந்த கோவன்ற மண்ணை ஆட்சி புரிஞ்சதுனால தான் இதுக்கு பேரே வந்து கோயம்புத்தூர்னு பேர் வந்ததா சொல்லுவாங்க. முதல்ல விநாயகரை கும்பிட்டு கோயிலுக்குள்ள போவோம். மக்களே, இன்னைக்கு வருஷ பிறப்புங்கிறதுனால சரியான கூட்டம். ரொம்ப நேரம் கியூல நின்னுதான் சாமி பார்க்குற மாதிரியே இருந்தது. வேற சில இடங்களுக்கெல்லாம் போக வேண்டியிருந்ததுனால என்னால் உள்ளே போய் சாமி கும்பிட முடியல. அதனால வெளியவே சாமி கும்பிட்டு நான் கிளம்பிட்டேன். ஒரு வழியாக உள்ளே போயிட்டு வெளியே வந்தாச்சு.
மூலவரை பார்க்க முடியல, ஏன்னா அவ்வளோ கூட்டம். வெளியே வந்தப்போ நான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணுங்க, இந்த மாதிரி தூண் வச்ச வீடெல்லாம் இப்படி ஏதாவது ரேர் சைட்டாக பட்டாதான் உண்டு. இப்போ ஸ்பெஷலான ஒருத்தரை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு இருக்கிறேன், வாங்க காட்டுறேன். நம்ம கோயம்புத்தூர் மக்களோட செல்ல குண்டு பாப்பா தான் நம்ம கல்யாணி. நான் எப்போ கோயிலுக்கு வந்தாலும் இவங்களை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு தான் போவேன். கல்யாணி எதுலேயுமே ரொம்ப ஆர்வமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் vlog எடுக்கிற ஆர்வத்தில் நான் வண்டி ட்ரையாக போகிறதே தெரியாமல் வண்டி ஓட்டிகிட்டு வந்துட்டேன். அப்புறம் ஒரு தம்பி தான் ஹெல்ப் பண்ணி இவ்வளோ தூரம் டோ பண்ணிட்டு வந்தார். இவர் தான் அந்த தம்பி, இவர் பேர் ஹரி. கோடான கோடி நன்றிகள் தம்பி. ஆனால் டிவி செக்ஷனில் நம்ம சாதாரணமாக எடுக்க நினைக்கக்கூடாதுங்க. இவ்வளோ தூரம் நம்ம வண்டியை அழகாக தள்ளிட்டு வந்தது. அப்புறம் ஒரு வழியாக வண்டியை பெட்ரோல் பங்க் தள்ளிட்டு வந்து வெயிட் பண்ணி பெட்ரோலை போட்டு நின்னா அங்கே நம்மளுக்கு சில ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் அமைஞ்சிட்டாங்க. அப்புறம் பெட்ரோல் போடுற அண்ணாக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு அப்புறம் எல்லாத்துக்கும் நியூ இயர் விஷ் பண்ணிட்டு அப்படியே நம்ம கிளம்பிட்டோம். ஹாய் சொல்லுங்க. Happy new year.
Happy new year. Happy new year.
Happy new இயர்ண்ணா.
Same to
Happy new year. Thanks. நம்ம சேனலுக்கு அப்படியே கொஞ்சம் எல்லாம் ஆதரவு கொடுங்க.
ஆதரவு கொடுத்தாச்சு, ஃபாலோ பண்ணியாச்சுங்க சார், சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு.
சரிங்க. ரொம்ப நன்றி.
சாமி சொன்னா இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்து.
சரிங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சரிங்கண்ணா, வரேங்கண்ணா. Thanks, thanks, thanks. சரி, நியூ இயர் அன்னைக்கு நம்ம மட்டும் குளிச்சு நீட்டாக இருந்தால் போதுமா? நம்ம தம்பி குளிப்பாட்ட வேண்டாமா? ஐயா, நான் தம்பின்னு சொன்னது என் வண்டி எங்க ஐயா? வேற எதையாவது நினச்சிட்டு கும்மி அடிச்சுட்டு போயிடாதீங்கய்யா. எல்லோ எல்லோ டர்ட்டி ஃபெல்லோவாக இருந்த நம்ம தம்பி நல்லா குளிப்பாட்டி எல்லோ எல்லோ ஹேண்ட்ஸம் ஃபெல்லோ ஆயிட்டான். சரி, தம்பியை குளிப்பாட்டிட்டு நான் அடுத்து கிளம்புன இடம்தான் பூண்டியில் இருக்கக்கூடிய வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவில். அடிச்சு பிடிச்ச வெள்ளியங்கிரி மலைக்கு வந்து சேர்ந்தாச்சு. நான் எக்ஸ்க்ளூசிவாக ஒரு நாள் ஈஷா பற்றின வீடியோ போடுறேன். இதுதான் தென் கைலாயங்கிற வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவில். கோடு மாதிரி ஒன்று தெரியுது இல்லை, இதுதான் வந்து வைதேகி ஃபால்ஸ், நரசிபுரம்ல இருக்குது. ஆனால் இது போகிறதுக்கு அனுமதி கிடையாது, தடை போட்டாங்க. சிவன் தெரியுது பாருங்க. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ரோட்லேயே நின்று சாமி தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். போகிற வழியெல்லாம் பச்சை பசேன்னு அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த மரங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ ரோட்டில் அங்கங்கே யானை ரத்தியாக கிடந்தது. யானை நடமாட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்குது வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவிலில். அதனால் பார்த்து போங்க போகிறவங்கெல்லாம். அப்புறம் எப்படியோ கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஆனால் கோயிலுக்கு வந்தாலே அது ஒரு தனி வைப்புங்க. அது என்னதான் வந்து நீங்கள் ஒரு அழுக்கான ஒரு மனமாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா அப்படியே உங்கள் மனசு எல்லாமே அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகிடும் பாருங்கள். அந்த சுகமெல்லாம் கோயிலுக்கு போனால் தான் கிடைக்கும். அப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு கோயில் அப்படியே அங்கங்கன்னு சுற்றி பார்த்துட்டு முதல்ல நம்ம பிள்ளையாரை கும்பிட்டு போயிடலான்ட்டு பிள்ளையாரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே மேலே வந்தேன் கிளம்பி.
கோவிலுக்குள்ளே வந்தேன். சாமி தரிசனம் நிறைவாக இருந்தது. சாமி அப்படியே நல்லா நின்று கும்பிட்டு சரி அப்படியே வெளியே வந்தேன், மலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு, அடிவாரத்தை பார்க்கலான்ட்டு. எல்லாரும் விஷ் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
Happy New Year. Happy New Year. Happy New Year.
சித்திரையில் தான் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால அடைச்சி வச்சுருந்தாங்க. கண்டிப்பாக இன்னும் 3 மாதத்தில் நம்ம போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீடியோ எடுக்கிறேன், உங்களுக்கு நான் அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறேன். அந்த ஆண்டவர்களால் எல்லாம் நல்லதே நடக்கும். தென் கைலாயம் அப்படிங்கிற வெள்ளியங்கிரி மலை ஆண்டவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு சாமியை நிம்மதியாக கும்பிட்டு அப்படியே நான் கிளம்பிட்டேன். போகிற வழியில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்தது. அது என்னென்னு அப்படியே பார்த்துட்டே வாங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு அம்மா வந்து நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு ஓடி வந்து அவங்க நான் பேசணும் தம்பி அப்படின்னு வந்து பேசினாங்க. நீங்களே அதை பாருங்கள்.
என் பேரு மரகதம், செம்மேடு, காந்தி காலனி, சின்னமலை வீதி, பூண்டி வெள்ளிங்கிரி ஆண்டவன் கோயில், தென் கைலாயம் சிவன் கோயில். நான் துப்புரவு பணியாளர். எனக்கு 2003 நான் அப்பங்கிட்ட வந்தேன். 2003 இருந்து இதுனா வரைக்கும் எனக்கு சம்பளம் இல்லை. வேலுமணி ஐயா முகலியுமா அவர் இங்கே பாத்ரூமுக்கும் இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுக்கு வந்தார். நான் ஓடி போய் கால் விழுந்தேன். அப்பா எனக்கு ஒரு அரை சம்பளம் போட்டு கொடுங்க, எனக்கு சம்பளம் இல்லை, நான் ஆண்டவன் கோயிலில் தேவை செஞ்சிட்ருக்கிறேன் அப்படின்னு நான் கால் விழுந்தேன். அவங்க எனக்கு சம்பளம் போட வச்சார். பஞ்சாயத்து 6 மாதம், தேவஸ்தானத்தில் 6 மாதம் சம்பளம் போட வச்சார். இவங்க மாதம் 1500 ரூபா கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு 50 ரூபா கணக்கு போட்டு 1500 ரூபா கொடுப்பாங்க. அப்பா ஒரு வருஷம் எனக்கு சம்பளம் கொடுத்தாங்க. மறாவது வருஷம் சம்பளத்துக்கு போய் நான் நிற்கும் போது உன்ற அதிகாரி உனக்கு சம்பளம் அனுப்பல, இனிமேலும் வராது அப்படின்னு சொல்லி சம்பளத்தை நிறுத்தி போட்டாங்க. நானும் அப்பா சம்பளம் இல்லாமல் உழைக்காம விட மாட்டேன், நான் உழைப்பேன் அப்படிங்கிறதுக்காக நான் இதுனா வரைக்குமே உழைச்சிட்டு இருக்கிறேனுங்கப்பா. எனக்கு என் மேலே கருணை காட்டி எனக்கு அரை சம்பளத்துக்கு அரசாங்கம் உதவி செய்யணும்னு சொல்லி நான் பேசி முடிக்கிறேனுங்கப்பா.
இந்த யானையெல்லாம் வருது இல்லைங்களா?
வருவார்.
அப்பப்போ வந்து நியூஸ்ல எல்லாம் வருது இல்லை, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம். அவர் எந்நேரத்துக்கு வர்றாரு, எந்நேரத்துக்கு அவர் போகிறாருன்னா சொல்ல முடியாது. அவர் அதில் போய் இப்படி வருவார், இப்படி வந்து இந்த தடத்தில் வந்து இப்படி மேலே போவார்.
ஒத்த யானை தானுங்களா?
ஒருத்தர் தான் வருவார். நந்தி எல்லாம் பெருசாக இருப்பு அவருக்கு. இப்படி கொம்பு.
நந்தினா கொம்பியா?
தந்தம் தந்தம்.
தந்தம். அவர் இப்படி போய் மேலே போவார். மேலே ஏற முடியலையேன்னா இப்படி வளைச்ச வந்து கீழே வந்து அப்படி போவார். அப்படி போய் மேலே இருக்கிற கடைகள் எல்லாம் சாப்பிடுவார். இந்த பொம்மை கடைக்காரர்களும் மளிகை கடையிலுமே சாப்பிடுவார். ஒருத்தரும் ஒன்றும் பண்ண முடியாது அவரை. அவர் சாப்பிட்டு அவராக வெளியே வரணும்.
டெய்லியுமே வந்துருவாருங்களா?
போன மாதம்லாம் டெய்லி வந்துட்டு இருந்தாருங்க. இந்த மாதம் வந்து அவர் இல்லை, அதிகமாக வரல. இந்த ஒரு மாதம் அடிக்கடி வருவாருங்கப்பா. இது அவர் ஒருத்தர் தான் வருவார்.
அவர் ஒருத்தர் தான் வருவாரு.
4 பேர் வருவாங்க, 3 பேர் வருவாங்க. அவர் எத்தனை பேர் வர்றாங்கன்னே நம்ம சொல்ல முடியாதுங்கப்பா.
ஓ, கூட்டிகிட்டு எல்லாம் வருவா அப்படியா?
ஆமாம் ஆமாம், அவர் எல்லாம் வருவாருங்கப்பா.
ஆஹா, சரி சரி. ரொம்ப வருஷமா ஒரே யானை தான் வருதுங்களா?
இல்லைங்கப்பா, அவங்க ஒரு கூட்டமே இருப்பாங்கப்பா.
ஓ, வெவ்வேறு யானை ஒவ்வொரு டைம்லயும் வெவ்வேறு யானைங்க வருங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
சரி.
அவங்க நம்மளாட்ட சம இனம எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க ரொம்ப பேர் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ சரி.
எல்லாம் காணலுக்குள்ள இருந்துட்டு ஒருத்தர் வந்து எட்டி பார்த்துட்டு போகிறது தானுங்க.
ஆ அதான். சரி சரிங்கம்மா. வந்து யாருக்கும் எந்த தொந்தரவும்லாம் கொடுக்கறதில்ல.
ஒருத்தருமே தொட மாட்டாருங்கப்பா அந்த விக்னேஸ்வரர். அவர் வந்து வகுத்துக்கு தேடுறாரு. சாப்பிட்டா அவர் பாட்டில் அவர் போறாரு. மக்களை எல்லாம் எந்த ஒரு குழந்தைகளுமே எந்த அசம்பாவமும் இந்த சந்நிதியில நடக்கலப்பா. அவர் பாட்டில் வர்றாரு, அவர் பாட்டில் சாப்பிட்டு போயிட்டு இருக்கிறாருங்கப்பா.
சரி சரிங்கம்மா.
சந்தோஷப்படலாமுப்பா.
சரிங்க. சரி சரிங்க, ரொம்ப நன்றி.
சரிங்களா? சரிங்கப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாள் நல்லபடியாக போச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா, பை பாய். வரட்டா மாமா? டுர்.